வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில இன்னைக்கு என்ன அப்படின்னா, நம்ம தெக்கால தோட்டத்துல ஒரு கிணறு ஒன்று வெட்டிடலாம்ட்டுங்க. கிணறு வெட்டுறதுன்னா சலமொழி தானே வெட்டணும். அதனால ஆளை கூட்டிகிட்டு வந்து கிணறு பாக்கறையில கூட்டிகிட்டு வந்து சலமொழியில கிணறு வெட்டிட்டு இருக்கிறோமுங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி போறேனுங்க. இது வந்து மரமெல்லாம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம், தென்னை மரமெல்லாம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் வெட்டுற கிணறாச்சுங்களா. அதனால அதை பாம்பேரி கட்டுறதுக்கு தென்னை மரமெல்லாம் அது டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுங்க. அதை வந்து நாங்கள் ஓர்ஸ் பண்ணலாம். அந்த பைப்புக்கு இதெல்லாம் பறிச்சு போடையில நம்ம ப பைப்பெல்லாம் போயிருமில்லங்க கிணறு வெட்ட ஆரம்பிக்கையில. அதனால அந்த பைப்புக்கு இதெல்லாம் ஒட்டி ஓர்ஸ் பண்ணலாம்ன்ட்டுங்க அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. வேடை காலத்தில் வந்து தண்ணி பத்தாதுன்ட்டு வடக்கால ஒரு கிணறு இருக்குதுங்க. இங்கே தெக்கால தோட்டத்துலேயும் ஒன்று வெட்டி வச்சுக்கிட்டோம்னா தண்ணி தாட்டும் இல்லைங்க. அதனால அதுக்குரிய வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ பைப் ஒற்றையில் கூட்டியாந்து பைப் ஒட்டி ஒட்டி அதை பார்த்து பழவிங்க. அப்படி பேஸ்ட் போட்டு மச்சானே ஒட்டி பழவிட்டாங்க. நம்ம தற்சார்பு விவசாயத்துக்கு இதையும் சேர்ந்து பழகித்தானுங்க ஆகணும். பாம்பேரி கட்டுறதுக்கு இந்த தென்னை மரம் வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருந்ததுங்க. அதை பிடுங்கி பக்கத்துல இருக்கிற தென்னை மரத்துக்கு நடுவுல இன்னொரு மரம் வச்சிருந்துங்க, அது பட்டு போச்சு. அதுல கொண்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குதுன்னு வைங்களேன். இந்த தென்னம்புள்ள கூட தானா தேங்காய் உளுந்து அது வாட்டில் முளைச்சு வந்ததுன்னு வைங்க. அதையெல்லாம் கேப் இருக்கிற இடத்துல கொண்டு வச்சிடலாம் இல்லைங்க. அந்த காலமா இருந்ததுன்னா தென்னம்பிள்ளைய காப்பாற்ற முடியாதுன்னு வைங்க. இப்ப டெக்னாலஜி வளர்ந்ததுனால அழுங்காம அப்படியே ஜேசிபி விட்டுங்க அழகா பறிச்சு கொண்டு போய் அவத்தால வச்சிடலாம்னு வைங்க. ஒரு அஞ்சாறு வருஷம் ஆன தென்னை மரத்தையே காப்புக்கு வர்ற சமயத்திலேயே நாம அதை புடுங்கெறியோன்னு அப்படிங்கறக்காக இந்த கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற்காடும் உடையது அரண் அப்படிங்கிற திருக்குறளுக்கேற்ப நம்ம வந்து ஐந்தடுக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. வெயிலே நிலத்துல படாத அளவுக்கு செடி செத்த அப்படியே நம்ம காட்டுக்குள்ள நம்ம தோட்டத்துல அப்படியே வச்சிருக்கிறோமுங்க. பழைய விவசாய முறைக்கு வந்துட்டு இருக்கிறோமுங்க. சக்சஸ் ஆயிட்டு இருக்குது. அதை தெரியப்படுத்தும் விதமாத்தே நான் இந்த வீடியோவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறேனுங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணலாம், சக்சஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஏதோ நம்மனால முடிஞ்சுதுன்னு வைங்களேன். பாருங்க, நம்ம தோட்டத்துக்குள்ள தென்னை மரத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அந்த காக்கா குருவி எச்சத்தில் முளைச்சா வேப்ப மரம் மத்த செடி செத்த எல்லாமே தென்னை மரத்தோட ஒன்னா காடு மாதிரித்தே இருக்குதுங்க. அப்படியே தோப்பு தென்னந்தோப்பு மட்டும்னு இருக்கிறதே தோப்பும்பாங்க. இதெல்லாம் சேர்ந்ததே தோப்பு மாதிரி இருக்குதுங்க. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட்டா இருக்கிறதுனால காப்பு எந்த விதத்துலயும் குறையவே இல்லைங்க. அதத்தே திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதா இருக்குதுன்னு வைங்களேன். மச்சியன் கூட இதத்தே அதிகமா சொல்றாங்க. இப்ப வந்து மண்ணு வளமாகறதுக்கும் சரி, எல்லா வகையான செடிகள் இருந்தாத்தே அதில் இருக்கிற சத்து வந்து மண்ணுக்கு கிடைக்கி அப்படிங்கிறாங்க. அதத்தே நாங்க இந்த ரெண்டு மூணு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோமுங்க. இப்ப பாருங்க, ஜேசிபி இருக்குங்காட்டி தேவுல பாருங்க, அழகா பறிச்சு எப்படி கையில தூக்கிட்டு போற மாதிரியே தூக்கிட்டு போகுது பாருங்க. இப்போ ஒரு மரம் தானே போனா போகுதுன்னு விடுறதுக்கு மனசு வரலைங்க. சரி ஜேசிபிக்கு செலவுதே ஆகு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சு கொண்டு வச்சிட்டு இருக்கிறவங்க. கணக்கா வைக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் நல்ல மழையா போச்சுங்க. அந்த சொட்டு நீர் பைப்பெல்லாம் அந்த கிணறு வெட்டுறதுனால மண்ணு டிராக்டர்ல கொண்டு அங்கங்க கொட்டிட்டு இருக்கிறவங்களா, அதெல்லாம் உயரெல்லாம் புடுங்கி கிடந்ததுங்க. அதையெல்லாம் சரி பண்ணிங்க, அதுக்கு தண்ணி விடுற மாதிரி பண்ணிட்டுங்க மண்ணை அணைச்சு விட்டுட்டு. இப்போ ஒரு சில பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு போடுறதுனால நிறைய மரத்துகளை புடுங்கி எறிகிறாங்க. அப்புறம் என்னன்னா ஆலமரம், வே வேப்ப மரம், புளி மரம், புளி மரம் தானுங்க அதிகமா ரோட்ல இருக்கு. ஆலமரம் இருக்கும் இல்லைங்க. அது எல்லாம் மரத்தோட அருமை தெரிஞ்சிக்க அழகா எடுத்து கொண்டு ஒரு பக்கம் வச்சு தண்ணி விட்டாங்கன்னா அது வந்துருங்கிறாங்க. நான் நிறைய இதுல பாத்துருக்கிறேனுங்க. நம்ம தோட்டத்துல இப்பத்தே இதை ப புடுங்கி நட்டுருக்கிறோம்னு வைங்களேன், கண்டிப்பா வந்துரும்னு நினைக்கிறேன். இனி அடுத்த ஊருக்கு போனா எப்படி வந்திருக்குதுன்னு உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து போடுறேனுங்க. அப்புறம் எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சுங்க. மம்டியில் கொஞ்சம் மண்ணை அப்படியே தள்ளி விட்டுட்டுங்க, மரத்துக்கிட்ட அணைச்சு விட்டுட்டு வந்தாச்சுன்னு வைங்களேன். அப்புறம் கிணறு வெட்டுற வீடியோ வந்து அடுத்ததுல உங்களுக்கு எப்படி நாம கிணறு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோ போடுறேனுங்க. இப்போ இந்த தென்னை மரத்தை கொண்டு பிடுங்கி பக்கத்துல நட்டதுங்க மனசுக்கு அப்படி ஒரு திருப்தியா இருந்ததுங்க. எப்படிங்க மனசோட புடுங்கி எறிஞ்சிட்டு வாரதுங்க. இயற்கை விவசாயத்துல நம்ம தோட்டத்தை எக்ஸ்பிரிமெண்ட் பண்ற மாதிரிங்க இந்த மரத்தையும் புடுங்கி நட்டு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்தாச்சுங்க. அது சக்சஸ் ஆயிருங்க கண்டிப்பா. என்ன நாம் வந்து புதுசா ஒண்ணும் பண்ணி இல்லைங்க, பழைய விவசாய முறை தான் நாம புதுசா பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்ப பார்த்தா எல்லாத்துக்கும் புதுசா தெரியுமுங்க. ஆனா பழையமா பழைய விவசாய முறையத்தையும் எல்லாருமே மறந்தாச்சுங்களே. பழைய விவசாய முறைன்னா என்னங்க, மருந்தடிக்காத விவசாய முறை. அது அப்படியே தானா வந்துரு. அதுக்கு வந்து நாம தேவையில்லாம உரத்தையும் கொடுக்க வேண்டியது இல்ல அப்படிங்கிறத பழைய விவசாய முறைங்க. அதெல்லாம் அப்ப செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, நல்லாத்தே இருந்ததுங்க. அப்புறம் வெளியில எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற குடும்பத்திலேயே அங்க ஒண்ணு சம்பாதிக்க முடியாது, வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் கூலி நாளி எல்லாம் எச்சா போச்சுங்களா.
அப்புறம் உற்பத்தி அதிகம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உரத்தை போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க அப்படின்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணுனதுனால அந்த பழைய விவசாய முறையை மறந்துட்டு நாம் அதுக்கு போய் இப்போ கடைசியில் சிக்கி சின்ன பின்னமாகி அப்புறம் பழையபடி இயற்கை விவசாயத்துக்கு மண்ணை காப்பாற்றலாம்னு எல்லாம் முன்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லதுன்னு வைங்களேன். வளரும் விதையாய் வாழும் மனிதனாய் இயற்கை நம்மோடு துணை நிற்கட்டும். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.